வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபதாம் தேதி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு பத்து மணி பதினெட்டு நிமிடம் வரை சதயம், பிறகு பூரட்டாதி. இன்றைய திதி இரவு பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை பஞ்சமி, பிறகு சஷ்டி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், சனி பகவான் லாபஸ்தான அதிபதியாகி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. இஷ்டப்பட்ட விஷயங்களை விரும்பிய மாதிரி நடத்தி இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. நீண்ட தூர பிரயாணங்கள் செய்யும் அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. புதிய நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். சிலருக்கு உதிரி வருமானம் கிடைக்கும். விரும்பிய நேரத்துல விரும்பிய உணவை சாப்பிடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பிரயாணங்களால நன்மைகள் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்குங்க. போராட்டங்களா இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரும். தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சரளமா நடக்கிறத பார்த்து சந்தோஷப்படுவீங்க. ஆரஞ்சு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத குழப்பங்கள் அதிகமாக இருக்குங்க. யாரையுமே ஈஸியா நம்பிட மாட்டீங்க. எல்லா விஷயத்திலையும் ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோட தான் பாப்பீங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியத்துல ஒரு குறையும் இருக்காது. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். குடும்ப ஆதரவு சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துக்கான முன்னேற்றம் இன்னைக்கு எந்த விதத்திலையும் குறையாது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராகு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. தொழில் முறையில உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில் ஸ்தானாதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறவங்க நல்ல வருமானத்தை பாப்பீங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். கூட்டாளிகளும் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஆதரவா இருப்பாங்க. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுல ஒரு அமைதியான நிலை இருக்குங்க. சந்தோஷம் அதிகமா இருக்கும். பணத்துல எந்த குறையும் இருக்காது. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த காரியங்கள்ல ஈஸியா முடிக்க முடியாத நிலை இருக்குங்க. கொஞ்சம் சிரமப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அதிகமான முயற்சிகள் தேவைப்படும். வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியம். அன்றாட வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செஞ்சு முடிச்சு சந்தோஷமா இருப்பீங்க. செய்யற தொழில் எதுவா இருந்தாலும் நல்ல லாபம் இருக்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிருவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருந்து ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு பகவான் பத்தாவது இடமான கர்மஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. வெளிநாட்டு முயற்சிகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை விஷயமாகவோ அல்லது சொந்த விஷயமாகவோ வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். பாராட்டுக்களை பெறுவீங்க. காரியங்கள்ல இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாம் விலகி சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பண வரவுக்கு குறை இருக்காதுங்க. தேவைகள் பூர்த்தியாகும். நண்பர்களால நன்மைகள் நடக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். வெளியூர் பிரயாணங்களால சிலருக்கு நிம்மதியான நிலை இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தயங்காம முடிவெடுக்கக்கூடிய நிலை இருக்கும். உங்களுடைய கருத்துக்கு மதிப்பும் மரியாதையும் வீட்டுல இருக்கும். உங்க சொல் பேச்சை கேட்டு நடந்துக்கிருவாங்க. பண பிரச்சனை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுக்குன்னு ஒரு மரியாதை அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சுயமரியாதைக்கு எந்த குறையும் இருக்காது. அலுவலகத்துல பாராட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. எடுத்த வேலைகளுக்கு சிரமம் எதுவும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு.
கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் பொறுமையோட இருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத கற்பனையை வளர்த்துக்காதீங்க. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. யார் விஷயங்கள்லையும் தலையிடாதீங்க. உங்களுடைய வேலைய கவனமா பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தைரிய குறைவு இருக்கும். கருத்துக்களை வெளிப்படுத்த முடியாம ஒரு தயக்கம் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் பிரச்சனைய சமாளிக்கக்கூடிய அளவு ஆற்றல் இருந்தாலும் சிலருடைய நிலை மனதுக்கு சங்கடத்தை கொடுக்குங்க. பண பிரச்சனை இருக்காது. யாருடைய பணமாவது கைகள்ல புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எல்லா விஷயத்திலையும் கவனமோடையும் பொறுப்போடையும் இருக்கணுங்க. முழுமையான சந்திராஷ்டமம் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. மனசுல தேவையில்லாத சஞ்சலமும் கவலையும் இருக்கும். பண விவகாரங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். வாழ்க்கை துணையோட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரலாங்க. வீட்டுல சலசலப்பு அதிகமாக இருக்கும். விட்டு கொடுத்து போறது நல்லது. பிரச்சனைகளை பெருசாக்காதீங்க. தேவைகள் பூர்த்தியாகும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ஏழாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் ராசியை பார்க்கிறதும் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோடையும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய நாளாதாங்க இருக்கு. என்னதான் நீங்க பொறுப்போட எந்த காரியத்திலையும் ஈடுபட்டாலும் சில பழி பாவங்கள் உங்க மேல வர்றக்கூடிய அமைப்பு இருக்கு. யாருடைய தவறுக்கும் நீங்க பொறுப்பேற்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். கவனமா இருக்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சாதகமான பலன்கள் நடக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பைனான்ஸ் கம்பெனி வச்சு நடத்துறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சொந்த தொழில்ல ஏற்றமான நிலை இருக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. சிலருடைய நடவடிக்கைகள் உங்களுக்கு மனசுல சங்கடங்களை ஏற்படுத்தலாம் அல்லது யாராவது உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி உங்களுக்கு தோணலாம். குழப்பமான மனநிலை இருக்குங்க. எதையுமே புரிஞ்சு நடந்துக்கிறீங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சத்திய நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண தட்டுப்பாடு எதுவுமே இருக்காதுங்க. நீங்க செய்ய நினைச்சத உங்க மனம் போல செஞ்சு முடிப்பீங்க. ஆரோக்கியத்துல இருந்த குறைகள் நீங்கும். குடும்பத்துல நிம்மதியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் இன்னொரு சிறு குறு தொழில்களை குறிக்கக்கூடிய ஆறாவது இடத்துல இருக்கிறது சிறப்புங்க. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சில்லறை வியாபாரம் செய்யறவங்களுக்கு ஏற்றமான நிலை இருக்கும். எண்ணெய் வியாபாரம் செய்யறவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். கடன்களை அடைச்சு சிலர் நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. சோதனைகளை இன்னைக்கு உங்களுக்கு சாதனைகளாக மாத்திக்கிருவீங்க. எடுத்த காரியங்கள்ல சிறப்பா முயன்று வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். உத்திர நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களுடைய கவலைகள் கலக்கங்கள் எல்லாம் தீர்ந்து உற்சாகமான மனநிலையில இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களோட உதவிகள் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். குடும்பத்துல சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் ஏற்படக்கூடிய நாளா இருக்குங்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லதுங்க. குடும்பத்தார் கூட வீணான வம்பு வழக்குகள்ல ஈடுபடாதீங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. வேலைகள்ல கவனமா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்தில் ஆண்டவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண விஷயங்கள்ல ஏற்றமான நிலை இருக்குங்க. மனசுல சந்தோஷம் இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்கும். குடும்ப வருமானம் சிறப்பா இருக்குங்க. தொழில்லையும் நல்ல லாபம் கிடைக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மெரூன். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருக்கிறதுனால உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குங்க. பிள்ளைகள் விஷயத்துல கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் பிள்ளைகள் கிட்ட கொஞ்சம் கவனத்தோட என்ன செய்யறாங்க, எங்க போறாங்க வராங்கிறதுல எச்சரிக்கையா இருங்க. உங்களுடைய மன குறைகளை அடுத்தவங்க கிட்ட சொல்லி தீர்த்து கொள்ளக்கூடிய நிலை சிலருக்கு இருக்கும். செலவுகளும் அதிகமாக இருக்குங்க. காரியங்கள்ல தடைகளும் தாமதங்களும் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருடைய பணமாவது உங்க கைகள்ல புரளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. குடும்பத்துல வருமானமும் சரி அல்லது செல்வாக்கும் சரி இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய செயல்ல ஒரு நேர்மை இருக்குங்க. பொறுப்புணர்வு அதிகமாக இருக்கும். மனசுல தெளிவான நிலை இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிரிகள் எல்லாம் விலகி போயிடுவாங்க. உங்களுடைய நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விருந்து உபச்சாரங்கள்ல சிலர் கலந்துக்கிருவீங்க. வியாபாரம் வழக்கம் போல சிறப்பா இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பிரச்சனை இல்லாம முடியுங்க. வாகன செலவுகள் சிலருக்கு வரலாம். வாகனங்களால ஆதாயமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. டிராவல்ஸ் கம்பெனி நடத்துறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்கும். கல்வியாளர்கள், பேராசிரியர்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். மன குழப்பங்கள் தீரும். கல்விக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. கடன்கள் தொல்லை கொடுக்காது. சிலருக்கு கடன்களை திருப்பி கொடுத்து நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு காரியத்துல ஏற்பட்ட தடைகள் நீங்கி எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் நல்லா இருக்குங்க. பொது சேவையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல உயர்வான நிலை இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவுகளால தொல்லைகளை சந்திக்கக்கூடிய நிலை சிலருக்கு இருக்குதுங்க. மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்கும். மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். உடல் நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். எதுலையுமே முழு மனதோட ஈடுபட முடியாத நிலை இருக்குங்க. பொறுமையா கையாள வேண்டியது அவசியம். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிறது சிறப்பு. இரண்டாவது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால குடும்பத்துல ஏற்பட்ட மன கசப்புகள் மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி சந்தோஷமா குடும்பம் நடத்தக்கூடிய அமைப்பு இருக்குது. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய நிலை இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பண பிரச்சனை இருக்காது. பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். உடன்பிறப்புகளால உதவிகள் கிடைக்கும். மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய செய்திகளா இருக்குங்க. சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மனசுல ஏற்பட்ட பயம் விலகும். பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் ஒரு பதட்டமான நிலை இருக்குங்க. தேவையில்லாத எண்ணங்கள் மனசுல பயத்தை கொடுக்கும். தெளிவான முடிவெடுக்க முடியாம தடுமாறக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுல உள்ளவங்களை கேட்டு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. குடும்பத்தாரோட வெளியிடங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுத கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு.
ஆரோக்கியத்துல இருந்த குறைகள் நீங்கும். பண பற்றாக்குறை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருந்து ராசியை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. வரவுக்கேற்ற செலவு இருக்குங்க. மனசுல வீணான குழப்ப நிலை இருக்கும். அடுத்தவங்க உங்ககிட்ட தன்மையா நடந்துக்காதது உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கலாம். குடும்பத்தாரோட தேவையில்லாத குழப்பங்கள், மன கஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. எல்லா விஷயத்திலையும் இன்னைக்கு பொறுமையா விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப கவனத்தோட செயல்பட்டு காரியத்தை முடிச்சிருவீங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பின்வாங்க மாட்டீங்க. கல்வியில எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி நடக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா இடங்கள்லயும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். வீட்டை விட்டு வெளியில போகும்போது பத்திரமா போயிட்டு வாங்க. விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமா வச்சுக்குங்க. பிரயாணங்கள்ல ஈடுபடும் பொழுது ரொம்ப கவனத்தோட இருக்கணுங்க. ஆரோக்கியத்திலையும் கவனமா இருங்க. பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நீராடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பார்த்த பண வரவு அதிகமாகவே இருக்குங்க. உங்களுடைய செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியிலேயே இருந்து ராசி அதிபதியும் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. ஆறாம் வீட்டு அதிபதியான சந்திரன் ராசியில இருக்கும்போது சிலருக்கு தேவையில்லாத பயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதுலையுமே முழு மனதோட ஈடுபட மா- மாட்டீங்க. தனிமையை விரும்புவீங்க. சிலர் எதையோ பறி கொடுத்த மாதிரி இருப்பீங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். எதிர்காலத்தை பற்றிய பயம் இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. பெண் அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட குறைகள் விலகுங்க. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விரும்பிய பொருட்களை வாங்குவீங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு வருமானம் சிறப்பா இருக்கும். விவசாய பொருட்கள் லாபத்தை கொடுக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய நாளா இருக்குதுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். தான தர்ம சிந்தனையும் இருக்குங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. கோவில் குளங்களுக்கு போய் தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் சிலருக்கு இருக்குங்க. வெளியிடங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். அலங்கார பொருட்களை வாங்குவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் விரயஸ்தானத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு பகவான் ராசியில இருக்கிறதும் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்க வேண்டிய நாளாதாங்க இருக்கு. செலவுகள் அதிகமாக இருக்கும். விரயாதிபதி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால வீண் விரய செலவுகள் இருக்குங்க. ஐநூறு ரூபாவை மாத்தினேன் அஞ்சு பைசா கையில இல்லைன்னு புலம்பக்கூடிய நிலை இருக்குங்க. எந்த விஷயத்திலையும் சிக்கனமா செலவு செய்யறது நல்லது. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்குங்க. கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்கினா சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த விஷயங்கள்ல செலவுகள் அதிகமாக இருந்தாலும் சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய நிலை இருக்குதுங்க. சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். மங்கள விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. ஆலய திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவக்கூடிய நிலை சிலருக்கு இருக்குது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்க எதிர்பார்த்த விஷயம் எதிர்பார்த்தபடி முடிஞ்சு மனசு நிறைவை கொடுக்கும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். தொழில்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்கள் உங்களுக்கு குழப்பத்தை கொடுத்தாலும் சில விஷயங்கள்ல தெளிவான முடிவு எடுப்பீங்க. அடுத்தவங்களுக்கு பெரிய அளவு ஆதரவா இருப்பீங்க. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல அக்கறையோட இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.